Hey friends, welcome to Aram Sei. இது நம்ம தமிழின் ட்ரெஷர் ஜோன். இங்க நான் ஷேர் பண்ண போறது திருக்குறள், ஆத்திச்சூடி, கொன்றை வேந்தன், உலக நீதி, மூதுரை மாதிரி நம் பழைய நெறி நூல்களின் அர்த்தங்களும் லைஃப் லெசன்ஸும். சிம்பிளா சொல்லணும்னா old Tamil wisdom in today style. ஒவ்வொரு வீடியோவும் உங்களை இன்ஸ்பயர் பண்ணும், பாசிட்டிவ் வைப் கொடுக்கும். ஸோ சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் ஐகான் பிரஸ் பண்ணுங்க. Let's learn, grow and do good together. This is Aram Sei. பகர வருக்கம். பகர வருக்கம் என்பது ஔவையார் அருளிய ஆத்திச்சூடியில் பா எழுத்தில் தொடங்கும் பாடல்களை குறிக்கும் ஒரு பகுதியாகும். பழிப்பன பகரேல், பிறர் பழிக்கும்படியான இழிவான சொற்களை கூற வேண்டாம். பாம்போடு பழகேல், பாம்போடு விளையாடுவது எவ்வாறு உயிருக்கு ஆபத்து விளைவிக்குமோ அதுபோல பாம்பு போல கொடிய குணம் கொண்டவர்கள் உடன் பழகக்கூடாது. பிழைப்பட சொல்லேல், குற்றமில்லாமல் கருத்துக்களையும் வார்த்தைகளையும் பேச வேண்டும். பீடுபெற நில், பெருமை அடையும் விதத்தில் நடந்து கொள். புகழ்ந்தாரை போற்றி வாழ், புகழ்பெற்ற பெரியோரை போற்றி அந்த வழியில் நட. பூமி திருத்தி உண், விளை நிலத்தை உழுது அதில் பயிர் செய்து உண். பெரியோரை துணைக்கொள், அறிவு மிகுந்த ஒழுக்க சீலர்களை அணுகி அவர்களின் அறிவுரைகளை கேட்டு நடக்க வேண்டும். பேதமை அகற்று, எதையும் முழுதாக அறியாமல் மூடத்தனமாக நடந்து கொள்ளக்கூடாது. பயலோடு இணங்கேல், சிறு பிள்ளைத்தனம் உள்ளவர்களோடு சேராதே. பொருள்தனை போற்றி வாழ், பொருள்களையும் செல்வத்தையும் கவனமாக பாதுகாத்து வைத்துக்கொண்டு வாழ வேண்டும். போர்த்தொழில் புரியேல், யாருடனும் தேவையில்லாமல் சண்டை போடுவதை ஒரு வேலையாக செய்யாதே. மகர வருக்கம். மகர வருக்கம் என்பது ஔவையார் அருளிய ஆத்திச்சூடியில் மா எழுத்தில் தொடங்கும் பாடல்களை குறிக்கும் ஒரு பகுதியாகும். மனம் தடுமாறேல், எதனாலும் மனக்கலக்கம் அடையாதே. மாற்றானுக்கிடங்கொடேல், பகைவன் உன்னை துன்புறுத்தி உன்னை வெல்வதற்கு இடம் கொடுக்காதே. மிகைப்பட சொல்லேல், உரையாடும் போது எதையும் மிகைப்படுத்தி கூறாதே. உள்ளதை உள்ளபடி சொல். மீதூன் விரும்பேல், மிகுதியாக உண்ணுதலை விரும்பாதே. முனை முகத்து நில்லேல், எப்போதும் யாருடனாவது சண்டையிடுவதற்காக போர் முனையிலே நிற்காதே. மூர்க்கரோடு இணங்கேல், யோசனை இல்லாத முரடர்களோடு சேராதே. மெல்லினல்லால் தோள் சேர், பிற மாதரை விரும்பாமல் உன் மனைவியுடன் மட்டும் சேர்ந்து வாழ்.
மேன் மக்கள் சொல்கேள், நல்லொழுக்கமுடைய பெரியோர் சொல்லை கேட்டு நட. மைவிழியார் மனையகல், ஒழுக்கமில்லாத பெண்கள் இருக்குமிடம் செல்லாதே. மொழிவது அறமொழி, சொல்லும் பொருளை கேட்பவருக்கு சந்தேகம் ஏற்படாத வண்ணம் தெளிவாகவும் அறநெறிக்கு உட்பட்டதாகவும் கூற வேண்டும். மோகத்தை முனி, நிலையில்லாத பொருட்களின் மேலுள்ள ஆசையை வெறுத்திடு. நன்றி.